ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் கறி விருந்து. இங்கே பாருங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே இட்லி, குடல் குழம்பு. வாங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
இதுதான் எங்க எங்க சமையல் எல்லாத்துக்குமே வெங்காயம், தக்காளி, சிக்கன் மசால், கரம் மசால், மிளகாத்தூள், அவ்வளோதான் முடிஞ்சு.
என்ன
இது டிஷ்ஷை மட்டும் மறந்துடுவோம்ல. என் கை தான் இருக்குடா, மிளகா இருக்குடா, கை ஃபுல்லா மிளகா
இட்லி.
செம்ம சாஃப்டா வந்திருக்கு, சூப்பரா இருக்கு.
இருக்கு. நீ அதிகமா போட்டுட்டு உன்னை யார் அதிகமா போட சொன்னா?
எக் பஃப்
ஏய்.
பால் ரிப்பேர் அடிக்குது.
எப்படி இருக்கு? முகி இங்க வா.
ஐயோ,
அவன் கேமரா போட்டு சார்.
எப்படி இருக்கு சொல்ல, சொல்லிட்டு போ எப்படி இருக்குன்னு.
சூப்பரா.
மக்கன் பீடா, இது என்னோட ஃபேவரட். இங்கதான் ரொம்ப சூப்பரா இருக்கும். சூப்பரா, ரொம்ப சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு ஜூசியா செம்மையா. இப்போ ஒரு ஃபுல் ஆடு எல்லாமே வெட்டி நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இங்க பாருங்க ஃபுல்லா கறி ரெடியா இருக்கு. இங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் அரைச்சிட்டோம். அதுக்குள்ள வந்து கரண்ட் போயிடுச்சு. இப்போ இந்த பேஸ்ட் வந்து இதை வந்து அரைக்கிறதுக்காக போறாங்க. ஸோ அதனால தான் ஆண்டி வந்து வெளியே மட்டன் குழம்பு வச்சுட்டு இருக்காங்க எல்லாருக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்காக. நான் வந்து மட்டன் சுக்கா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் வேக வச்சு வச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம தலைக்கறி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் நல்லா காயிட்டோம். நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊர்ல எப்பவுமே வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். இதுல வந்து ஒரு சின்ன சைஸு பட்டை ரெண்டு துண்டு, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, மசாலாலாம் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு மூணு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை ஒரு ரெண்டு கை போட்டுக்கலாம். நான் ஒரு காஞ்ச மிளகா ஒரு மூணு மிளகா வந்து ரெண்டா புட்டு எடுத்திருக்கேன். இதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும் போடும்போது. இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கோங்க.
பாருங்க, வெங்காயம் ஒரு அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம்ல நம்ம ரெண்டு தக்காளி பொடியா கட் பண்ணியிருக்கேன், இதை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நான் பிஃபோர் மேரேஜ்லாம் மட்டனே சாப்பிட மாட்டேன். ஊருக்கு கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து தான் எனக்கு மட்டன் சாப்பிட ஆரம்பித்தேன். ஊர்ல வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அவ்வளோ டேஸ்டா, அந்த ஸ்மெல்லே வந்து ரொம்ப செம்மையா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி இந்த ஃபெஸ்டிவல், இந்த தைப்பூசத்துக்கு வரும்போது மறுநாள் கறி நாளுக்கு ரொம்ப செம்மையா சாப்பிடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இந்த வாட்டி வந்து நானே சமைக்கலாம்னு சொல்லிட்டு ஆன்ட்டி எல்லாமே கொஞ்சம் எனக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க வீடியோக்காக. மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே ஆன்ட்டி வெளியே செஞ்சுட்டு இருக்காங்க. தலைக்கறி வந்து என்னையே செய்ய சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தலைக்கறியும் கொஞ்சமா வந்து அப்படியே வறுவல் மாதிரி. கரண்ட் வர இன்னைக்கு full day shut down, total Dharmapuri district ஃபுல்லாமே ஷட் டவுனு. ஸோ அதனால வந்து எந்த மசாலாவும் பவுடர் பண்ண முடியல. இருக்க மசாலா வச்சு அப்படியே சிம்பிளா ரொம்ப சூப்பரா டேஸ்டியா. இங்க பாருங்க, நல்லா மசிஞ்சிருச்சு. கரெக்டா இஞ்சியும் பூண்டும் பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்குள்ள வந்து கரண்ட் போயிடுச்சு. நல்ல வேளை இஞ்சி பூண்டு பேஸ்ட்னாச்சும் அரைக்க முடிஞ்சுது, இல்லைன்னா அதுவுமே அரைச்சிருக்க முடியாது. இதை கொஞ்சம் நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. இங்க பாருங்க, வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த டைம்ல நம்ம இந்த டைம்ல நான் இந்த டைம்ல நான் ஒரு ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இது வந்து பெரிய இந்த மாதிரி கரண்டி, இந்த கரண்டியில ஒரு கரண்டி போட்டுக்கிறேன். இதை நல்லா அப்படியே கிளறி விடுங்க. இங்க பாருங்க, இதுல வந்து நான் அப்படியே தலைக்கறி ஃபுல்லா வேக வச்சிருக்கேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஊத்திக்கலாம். ஊத்திட்டேன். ஃபுல்லா நல்லா வெந்துருச்சு. இங்க பாருங்க, இப்போ கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இன்னும் நம்ம மிளகாத்தூள் எதுவுமே ஆட் பண்ணல. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன்.
வீட்லயே பவுடர் பண்ண மட்டன் மசாலா. இது வந்து ஆன்ட்டி வீட்லயே பவுடர் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த மட்டன் மசாலா ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம். கறி நல்லா வந்து அவர் அடங்கிடுவார். இரு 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 இரு. இப்போ எல்லாமே போட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்ச பிறகு நம்ம கொத்தமல்லி புதினா போட்டா நம்மளோட தலைக்கறி குழம்பு ரெடி. இப்போ தனியா நான் மட்டன் வறுக்கிறதுக்காக நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இதுல வந்து இப்போ கறிக்கு தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு போட்டுக்கலாம். கறி நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன் நான். போட்டுக்கலாம். ம் இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அப்படியே மேலே போட்டுக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் அப்படியே போட்டுக்கலாம். பொறுமையாக கிளறி விடுங்க. நீங்கள் உப்பு காரம் சரி பார்த்து போட்டுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும் இப்படி பண்ணுறது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா வந்து தடவி வச்சுக்கோங்க. எல்லாத்துலேயுமே செய்கிற மாதிரி நல்லா தடவி வச்சுக்கோங்க. இல்லாமல் எந்த மசாலாவும் போடல. உப்பு, குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது மட்டும் தான் போட்டிருக்கோம். கறியை நல்லா வேக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இந்த சைடு வந்து ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். தண்ணி நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆன பிறகு இங்கே பாருங்க, கொஞ்சம் நல்லாவே தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா. நான் இங்கே குட்டி குட்டி மிளகா தான் இருக்கும் ஊரில், ஆனால் இது ரொம்ப நல்லா காரமாக இருக்கும். இது அப்படியே முழுசாவே போட்டுக்கிறேன் நான். நீங்கள் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் புட்டு போட்டுக்கோங்க.
உக்காருப்பா, சாப்பிட்டுக்குவேன்.
இப்போ ஒரு கையளவுக்கு வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம ஃபுல்லாக மசாலா தடவி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மட்டனை அப்படியே ஃபுல்லாக போட்டுடலாம். இதை அப்படியே நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம். மாதிரி அப்படியே நல்லா கிளறி விடுங்க.
பாருங்க, பார்க்கும் போதே அப்படியே எப்படி இருக்கு சாப்பிடணும் போலன்னு. கறி எல்லாம் பாருங்க, எலும்பு நான் ஒரு கொஞ்சம் வந்து எலும்பாவே போட்டேன். ஏன்னா அந்த எலும்போட இது இருந்தாதான் ரொம்ப நல்லா இருக்கும். போங்க, நல்லா அப்படியே கிளறி விடுங்க. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், ஆனா சூப்பர் டேஸ்டா இருக்கும். இப்போ உப்பு காரம்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டா அடியில வந்து இந்த மாதிரி ஆகும். இதை நீங்க அப்படியே கிளறி விட்டுட்டு இருந்தாதான் அது வந்து நல்லா சூப்பரா ரெடி ஆகும். இன்னும் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். நல்லா செம்மையா சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, நம்ம கொஞ்சமா ஊத்தின எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து தேவையான அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி. ஃபைனலா மிளகு சீரகம் அப்படியே சும்மா அப்படியே நுணுக்கி வச்சிருக்கேன், பவுடர் பண்ணியிருக்கேன் கையிலேயே. இதை அப்படியே தூவி விட்டுக்கலாம். இதை அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா பார்க்கவே ரொம்ப சூப்பராக செம்மையா இருக்கு. அவ்வளோதான், நம்மளோட மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. அங்கிள், நான் செஞ்ச மட்டன் சுக்கா எப்படி இருக்கு சொல்லுங்க அங்கிள். நீங்க நீங்க சொல்ல, சீக்கிரம் சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க அங்கிள். நீங்க சொல்லுங்க எப்படி இருக்கு? லைக் பண்ணுங்க சொல்லுங்க அங்கிள். திரும்ப திரும்ப சொல்லுங்க அங்கிள், திரும்ப சொல்லுங்க. இங்க பாருங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது நான் செஞ்ச மட்டன் சுக்கா, இது வந்து தலைக்கறி குழம்பு, இது வந்து ஷர்வாவோட சித்தி செஞ்ச மட்டன் குழம்பு. இப்ப முகி கிட்ட கொடுக்கலாம், நான் செஞ்ச மட்டன் சுக்கா எப்படி இருக்குன்னு சொல்லுவான் முகி. இது வந்து ரத்த கூட்டு.
வெஜ் படம்.
எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. வருஷத்துல ஒரு நாள் தான் என்னால இப்படி எல்லாம் சாப்பிட முடியும்.
அம்மா கூட உட்காந்து ஆஃப் ஆகிடுவா, பப்ளி வந்துடுறேன்.
சென்னை போனா இப்படி எல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. ஊர்ல இருக்க மட்டன் தான் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா இந்த குழம்பையும் சுக்காவையும் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காத லைக் பண்ணுங்க.